ஜோக்கலா தாண்டி ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம் ஜனநாயக கோயில் ஜனநாயகத்துடைய தூண் உலகத்துக்கே ஜனநாயகத்துடைய தாயா இந்தியா விளங்குது அதோடைய கோயில் தான் வந்து நாங்கள் புதுசாக கட்டுறோன்னு சொல்லிட்டு மோடி அரசாங்கம் பூஜை போட்டு பூஜை போட்டு அவங்க சொன்ன சொற்கள் வந்து ஏராளம் ஏராளம் பட்டியலில் அடங்கவே அடங்காது அந்த நாடாளுமன்றம் கட்டுறதுக்குள்ளார கடந்த நான்கைந்து வருடங்களாக அவங்க பேசின லிஸ்ட்லாம் எடுத்து பார்க்குறப்ப ஏதோ உலகத்திலேயே பென்டகனை விட அதிக பாதுகாப்பு நிறைந்த ஒரு புதிய நாடாளுமன்றத்தை நவீன முறையில் கட்டியிருக்காங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஆனா என்ன நவீன முறையில் கிழிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளே ரெண்டு நாளாக வந்து தான் வந்து இருக்கோம் முக்கியமா அமித்ஷா இது வரைக்கும் வாய் தொடர்ந்து பேசினாரா ஏன்னா அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் ஜம்மு அண்ட் காஷ்மீர் அந்த ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியை பத்தி நீண்ட ஒரு நெடிய விவாதத்துல கடந்துக்கிட்டு நல்லா அப்படியே பிப்டி சிக்ஸ் இன்சோட அப்படியே வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு ஆனா அடுத்த நாள் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது இது வரைக்கும் அமித்ஷா திறக்கவே கிடையாது இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு பிரதமர் மோடி வந்து பாதுகாப்பை பலப்படுத்தணும் அப்படிங்கிறாங்க பாதுகாப்பை பலப்படுத்தணும்னா கடைக்கோடி மனிதருமே சொல்றாரு பிரதமர் மோடி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா அவரும் அதே தான் சொல்றாரு பலப்படுத்தணும் அப்படின்னு ஆமா அமித்ஷா ஏன் பேசலன்னா அவருக்கு சொல்றதோட செய்யறதுதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பிஜேபிக்காரங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க ஆனா செயல்ல இறங்கிருக்காரா என்னத்த செயல் அழைக்கிறாங்க இதுக்கு முன்னாடி செயல் இருந்தா இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்காது ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அதே தினத்தன்னைக்குதான் நாடாளுமன்ற தாக்குதல் வந்து நடத்தினாங்க பயங்கரவாதிகள் இருபத்தி ரெண்டு வருடங்கள் கழிச்சு அதே நாள தாக்குதல் வந்து நடைபெற்றிருக்கு அதே பிஜேபி அரசாங்கத்தோட ஆட்சியினு அதே பிஜேபி எம்பி பிஜேபி எம்பி கொடுத்த பாச வேற உள்ள எடுத்துட்டு வந்திருக்காங்க ஆமா இப்ப வந்து அந்த எம்பி யாரு நேற்று சோழன் எல்லாம் வந்து பேசியிருந்தீங்க எம்பி அவரு கொடுத்த பாசில தான் வந்திருக்காங்க உள்ளுக்குள்ள ரெண்டு பேரு ஆனா அந்த எம்பி உள்ள வச்சுக்கிட்டு பாதுகாப்பே இல்லைன்னு சொன்ன பதினாலு எம்பிகளை சஸ்பெண்ட் பண்றது எந்த வகையில இத ஜனநாயகத்துடைய நீங்க தாயின்னு சொல்ற லட்சணமா ஆமா அவைக்கு குந்தகம் விளைவிச்சுட்டாங்களா அந்த எதிர்கட்சி எம்பிக்கள் அமளி செஞ்சு அப்ப ரமேஷ் பிதூரிங்கிற ஒரு பாஜக எம்எல்ஏ நம்ம சொல்ல முடியாத சில விஷயங்களை அவர் பார்லிமெண்ட்ல பேசினாரு அவர் வந்து அவைக்கு குந்தகம் விளைவிக்கலையா அப்படிங்கிற கேள்வி வருது அவர் மேல இப்போ வரையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல ஆமா இதுல ஓம்புருல்ல வேற அவர் தான் இருக்கிற எல்லா எம்பிக்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும் அவர் தான் அவை தலைவர் இது வந்து ஆபத்தான பொய்குண்டு இல்லைங்கிறத பேசிருக்காரு எப்படி இப்படிலாம் பேசுறதுக்கு வாய் வருதுனே தெரியல அவங்களுக்கு ஆபத்து ஆபத்து இல்லைங்கிறது ரெண்டாவது விஷயம் உள்ள வந்துட்டாங்களே உள்ள வந்து ஆபத்தானதை ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா என்ன நடந்தது ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல கோவையில கடந்த வருடம் தீபாவளி அப்ப ஒரு வந்து வெடிச்சுது கார் வெடி நிகழ்ந்தது அதுக்கு வந்து தமிழ்நாட்டுல ஆட்சியை வந்து கிடைக்கணும் இங்க வந்து பெரிய ஒரு ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க என்னைய வரைக்கும் போய் என்னையதான் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்ப நாடாளுமன்றத்துக்குள்ளார என்ன நடந்ததுன்னு எம்பிக்கள் கேட்டாங்கன்னா அதுக்கு உரிய பதில் கிடையாது அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க இந்த கூட்டத்தொடர் முழுவதும் காங்கிரஸ் எம்பிகள் அப்புறம் சிபிஎம் சிபிஐ டிஎம்கே உள்ளிட்ட அப்ப இதை விசாரிக்கிறதுக்கு யார் வரணும் உலக நீதிமன்றம் வரணுமா இல்ல ஐநா சபை வரணுமா இல்ல வேற யார் வரணும் யார் வரணுங்கிற கேள்விக்கு முன்னாடி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஆளுநர் மாளிகைக்கு வெளியே கருக்கா வினோத்து போட்டு அந்த பாமுக்கு ஆட்சி கலைக்கணும்னாங்க அது பாம் கூட இல்லை ஏதோ ஒரு பெட்ரோல் குண்டு வீசுனாரு அது வந்து வெளியே தான் விழுந்துச்சு ஆட்சியை கலைக்கணும்னு சொன்னாங்க இன்னொரு பக்கம் இப்போ இந்தியாவிலேயே மிக பாதுகாப்பு அதிகமாக இருக்கிற இடம் நாடாளுமன்றம் தான் தான் அதிக போலீஸ் ஃபோர்ஸும் இருக்காங்க அதுக்குள்ளேயே ஒருத்தங்க ஈஸியாக நுழைஞ்சு உள்ளே வந்திருக்காங்க அதுதான் என்னன்னா நான்கு கட்ட பாதுகாப்பு பரிசோதனையை தாண்டி தான் உள்ளுக்கில் வந்து வரணுமா முதல் கட்டம் வந்து என்னென்னா அவங்க யார் என்ன டீட்டெயில் வந்து எடுத்துப்பாங்க அந்த எம்பி கொடுத்து அந்த பரிந்துரை கடிதம் வந்து இணைக்கப்பட்டிருக்கும் ரெண்டாவது வரப்ப அவங்க வந்து போட்டோ கொடுத்து நை கொண்டு வந்து கொடுப்பாங்க மூன்றாவது கட்டம் நான்காம் கட்டத்தை தான் அந்த பார்வையாளர்கள் மடத்திலே வந்து அமர முடியும் இப்ப நான்கு கட்ட சோதனையை தாண்டி இப்ப ரெண்டு பேர் உள்ளுக்குள்ளார நோட்டை விட்டுருக்காங்களா அவங்க ஃபுல்லாவே இந்த சாகருங்கிறவரும் இன்னொருத்தரும் வந்து ஃபுல்லாவே அவங்க சூவை செக் பண்றதே கிடையாதுங்கிறத கண்டுபிடிச்சு அந்த உள்ளுக்குள்ள வந்து போயிருக்காங்க இப்ப ரெண்டு பேருக்கு மட்டும் தான் பாஸ் கிடைச்சனால ரெண்டு பேர் மட்டும் தான் உள்ள போயிருக்காங்க இப்ப நாலு பேருக்கு பாஸ் கிடைச்சிருந்ததுன்னா நாலு பேர் உள்ள போயிருப்பாங்கல்ல அதே வந்து அந்த வண்ண போயிக்கு பதிலா வேற ஒரு குண்டு எடுத்துட்டு போயிருந்து என்ன நடந்துருக்கும் வச்சுப்பாங்க மோடியன்கோ ஆமா இன்னொரு விஷயம் வந்து நீங்க சொன்னீங்கல்ல ரெண்டு பேரும் ஈஸியா உள்ள போயிட்டாங்கட்டு ஒருவேளை அங்க குஜராத் போலீஸ் தான் இருந்திருப்பாங்களோங்கிற சந்தேகம் வருது ஆமா தான் ஈஸியா ஏமாத்திட்டு பல இடங்கள்ல சம்பவங்கள் வந்து நடந்துட்டு இருக்குது இப்போ வந்து எட்டு அந்த பாதுகாப்பு வீரர்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க நாங்க விசாரணை அமைப்போம் அப்படின்னா ஓம் பிர்லா வந்து சொல்றாரு இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமைன்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் பிரஹலாத் ஜோஷி சொல்றாங்க ஏன் பண்ணல உங்க எம்பி தானே வந்து பாஸ் கொடுத்திருக்காரு அதை கேட்டா அதை விசாரிக்க மாட்டேங்கிறாங்க அப்போ இப்போ என்ன சொல்றாங்கன்னா அவருக்கும் திரிணாமுல் காங்கிரஸுக்கும் வந்து இது தொடர்பு இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க தொடர்பு கண்ணுக்கு முன்னாடி தெரியுது அதை நீங்க பேச மாட்டேங்கிறீங்களா யாருமே பிரதாப் சிங் அவர் என்ன சொல்றாரு எனக்கும் அவங்களுக்கு எந்த சம்பந்தமே கிடையவே கிடையாது இந்த சாகர் சர்மாவுடைய அப்பா வந்து என்னோட தொகுதியை வந்து சேர்ந்தவர் ரெண்டு பாஸ் வந்து கேட்டாரு அதனால நான் வந்து கொடுத்தேன் என் உதவிகார்ட்ட கேட்டாங்க நான் கொடுத்தேன் எனக்கு அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லை அப்படின்னு அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு யாரும் கேட்டாலும் இப்போ பாஸ் கொடுத்துருவாங்க போல பேக்ரவுண்ட் செக் எல்லாம் பண்ணாம இது ஒரு அலட்சியமான பதில் தான் இன்னொரு பக்கம் வந்து அந்த ஐந்து பேரை கைது பண்ணியிருக்காங்கன்னு நேத்தே சொல்லியிருந்தோம் அதுல ஆறாவது நபர் லலித் ஜா அப்படிங்கிறவரையும் வந்து அவரே வந்து சரணடைஞ்சிருக்காரு டெல்லி போலீஸ்ல அவர் யாரு அப்படின்னு பாக்கும்போது ஒரு ஆசிரியராக தான் இருந்திருக்காரு கொல்கட்டாவில் பீகார்ல பீகாரை சேர்ந்தவர் இருந்தாலும் கொல்கட்டால ஆசிரியரா வந்து இருக்காரு நிறைய மாணவர்களுக்கு கல்வி க கத்து கொடுத்துட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க இன்னொரு விஷயம் போலீஸ்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா அவருமே பகத்சிங்கோட தீவிரமான ஒரு ஃபாலோவரா இருந்திருக்காரு அப்படிங்கறத சொல்லிருக்காங்க அவரே வந்து சரணடைஞ்சிட்டாரு அடைஞ்சுட்டாரு இல்லி இவனால புடிச்சிருக்க முடியாதுல்ல நல்ல வேலை இந்திய அரசாங்கத்தோட காவல்துறையோட மாணவ காப்பாத்திட்டாரு லலிதா இப்ப அவங்க மேல ஊப்பா சட்டம் வந்து பாஞ்சிருக்கு அவங்க ஜா அவங்களால ஜாமீன்லனா வெளியே வர முடியாத சட்டம் வந்து போட்டு இப்போ இருக்கி பிடிச்சிருவாங்க அவங்கள முன்னாடியே பிடிச்சிருக்கணும் அவங்கள ஆனா க பல மாதங்களாக இந்த புதிய நாடாளுமன்றத்தை முழுக்க அவங்க சோதனை விட்டுறாங்க எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடைசியில வெற்றியடைஞ்சிட்டாங்க இன்னொரு பக்கம் வந்து அந்த பதினஞ்சு எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க டெரிகோபிரனையும் சேர்த்து அதுல பதினாலு பேர்ல வந்து ஒருத்தர் அவையிலே இல்ல எஸ்ஆர் பார்த்திபன் வந்து அவையிலேயே இல்ல அவரையும் சரி ஓகே பண்ணி விடுவோன்ட்டு ஏதோ ஒரு இதுல வந்து பண்ணியிருக்காங்க அதான் கனிமொழி சொல்றாங்க நாங்களும் அவையில இருந்தோம் கேள்வி கேட்டோம் ஓகே ஆனால் அவங்க முன்னாடி ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க யார் யாரெல்லாம் பிஜேபி ரொம்ப கேள்வி ஆகிறவங்கள குறைச்சி கொடுக்குறாங்களோ அந்த லிஸ்ட்டு ரெடி பண்ணிட்டு பண்ண போட தான் தெரியுது ஏன்னா பார்த்திபன் இல்லவே இல்லை அவையிலே இல்லை அவரை எப்படி நீக்கம் பண்ணலாம் அதுக்கு தான் பிரகலாத் ஜோஷி சொல்லியிருக்காரு தெரிய சரியா ஐடென்டிஃபை பண்ணாமல் பண்ணிட்டோன்னு எதையுமே சரியா பண்ணுறது இல்லை அது அப்போ சரியா இல்லை இதுவும் சரியா பண்ணல நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை இப்போ ஜனநாயக கோயிலே உங்களால் பாதுகாக்க முடியாதவங்க எப்படி ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் பாதுகாப்பாங்க ஒரு கேள்வி எழுதுமா இல்லாத மக்களுக்கு கண்டிப்பாக அந்த கேள்வி எழுது தேர்தல் நெங்கிட்டு இருக்கு வேற மக்கள் பதில் சொல்லுவாங்க நம்புற மக்கள் பதில் சொல்லுவாங்க பார்ப்போம் சர்வதேச நாடுகள்லாம் இந்தியாவில் இந்தியாவில நடந்துட்டு இருக்கு அப்படின்ற பாக்குற சூழல் ஏற்பட்டு இருக்கு நாடாளுமன்றத்துல நடந்த அந்த ஒரு அவை மரியாதை ஆனா பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் எங்க அப்படின்னு தேடி பார்த்தோம்னா பஜன் பஜன் பஜன்லால் ஷர்மாவோட பதவியேற்புகளால போய் ரெண்டு பேரும் உட்காந்து சிறப்பிச்சிருக்காங்க ஆமா அன்னைக்கு சம்பவம் நடந்தபோயே சத்தீஸ்கர்ல உட்காந்து சிறப்பிச்சுட்டு தானே இருந்தாங்க இது வந்து தேர்தல் வர்றதுனால நம்மளும் போய் தான் ஆகணும் அங்க அடுத்து வருது இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோ நம்மளும் அந்த மேடையில இருக்கணும்னு சொல்லிட்டு மோடியும் அமித்ஷாவும் அங்க போயிருக்காங்க இதை பத்தி வந்து அதுதான் சொன்ன மாதிரி செயல ஈடுபட்டு இருக்காராம் அமித்ஷா தனியா வந்து உள்துறை வேற விசாரிச்சுட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம் இவங்க ஆட்சியில் இருக்கிற உத்தரப்பிரதேசம் பிஜேபி ஆட்சியில் இருக்கிற உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் வந்து நிகழ்ந்திருக்கு அங்கே பண்டா அப்படிங்கிற மாவட்டத்தில் உள்ள ஒரு சிவில் கோர்ட் அந்த சிவில் கோர்ட்டோட பெண் நீதிபதி ஒருத்தவங்க தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இங்கே மாவட்ட நீதிபதி என்னை வந்து பாலியல் தொடுமையை பாலியல் கொடுமை கொடுத்துட்டே இருக்காரு தொடர்ச்சியாக வந்து நைட்டு நேரத்தில் வீட்டுக்கு வாங்குங்கிற மாதிரி ஓப்பனாகவே கூப்பிடுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க இதனால் எனக்கு வந்து மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கு என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறதுக்கு அதாவது சூசைட் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் அனுமதி தரணுங்கிற மாதிரி ஒரு கடிதம் எழுதி அனுப்பியிருக்காங்க அந்த கடிதத்தில் வந்து இதுக்கு முன்னாடியே வந்து இது தொடர்பாக நிறைய புகார்கள் அவங்க கொடுத்துருக்காங்க மாவட்ட நீதிமன்றத்தில் அலகாபாத் நீதிமன்றம் நீதிமன்றம் அங்கேயுமே புகார் கொடுத்துருக்காங்க நீதித்துறையில் புகார் கொடுத்துருக்காங்க ஆனால் எங்கே புகார் கொடுத்தாலும் ஏதாவது ஒரு வழியில் வந்து அதை நிறுத்தி வச்சிடுறாரு அவர் அந்த அளவுக்கு இன்ஃபுளுயன்ஸா இருக்காருங்கிறத அந்த கடிதத்துல சொல்லியிருக்காங்க ஊபில இருக்கிற அந்த மக்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லைங்கிற பெண்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லைன்னு பார்த்தா ஒரு நீதிபதிக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் நல்லது கேட்டா உபி மாடல் குஜராத் மாடல் அப்படிலாம் ரொம்ப பெருமையா பேசுவாங்க ஏன் குஜராத் மாடலா சொல்றேன்னா உச்சநீதிமன்றமே சொன்னாங்க கொடுக்க போடுற தீர்ப்புக்கெல்லாம் வினோதமாக இருக்குது அப்படின்ட்டு நீதிபதிக்கு தான் பெண் நீதிபதி தான் பாதுகாப்பு கிடையாது ஆமாம் குஜரா இப்போ யூபியில் யாருக்குமே பாதுகாப்பு கிடையாதுங்கிற ஒரு சூழல் தான் இருக்குது தினசரி செய்தித்தாளில் வாசிக்கும் போது இதில் இப்போ சந்திரசூட் என்ன சொல்லியிருக்காருன்னா அந்த அலகாபாத் நீதிமன்றத்தில் இதில் ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணுங்க என்ன நடந்துச்சுங்கிறத விரிவாக விசாரித்து அறிக்கையில் தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க அலகபாத் நீதிமன்றம் தான் அதை பண்ணணும் இப்ப இந்த சிஆர்பிஎஃப் வீரர்கள் தான் எல்லா இடங்களையும் பாதுகாப்பு இருப்பாங்க விமானத்துல போறது இப்பவே மக்கள் எல்லாம் ஜெர்காகுமா இல்லையா இந்த லட்சணத்துல நீங்க வந்து நல்லா மக்களை நீங்க வந்து ஃபில்டர் பண்றீங்கப்பா அப்படின்ட்டு அதெல்லாம் விட்டுட்டு ஹிந்தி பேச தெரியுமா உனக்கு ஏன் பேசுறேங்க கேள்வி கூட கேட்க தெரியும் சிஆர்பிஎஃப் வீரர்கள் சிஆர்பிஎஃப் சிஐஎஸ்எஃப் வந்து அங்கே பாதுகாப்புல இருப்பாங்க விமான நிலையத்துல அவங்கதான் அந்த கேள்வியை கேட்டிருக்காங்க ஒரு பெண்கிட்ட நம்ம சென்னைக்கு வந்த ஒரு பெண்கிட்ட உங்களுக்கு ஹிந்தி இங்கிலீஷ்ல பேசியிருக்காங்க அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது அதனால் அதனால ஹிந்தி தெரியாதான்னு கேட்டிருக்கிறாங்க

அதுக்கு இந்தி தெரியாது போடா அப்படின்லாம் வந்து இங்க ஹேஷ்டாக் எல்லாம் பயங்கர வந்து ட்ரெண்ட் ஆச்சு அதற்கு பிறகு மீண்டும் மீண்டும் எவ்வளவு தமிழர்கள் இது நடக்கும் போது தெரியல கவிஞர் வைரமுத்து கூட இத பத்தி ஒரு டீட்டெயிலா ஒரு கவிதை எழுந்திருக்காரு படிக்கிற ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருந்துச்சு முதல்ல சிஆர்பிஎஃப் வீரர்களும் சரி அந்த வீரர்கள் அவங்க முதல்ல கூகுள் படிச்சு செக் பண்ணிக்கணும் ஆக்சுவலி இவங்களுக்கு எல்லாம் எக்ஸாம் எல்லாம் இருக்குப்பா அதெல்லாம் இருக்கு இந்த பொது அறிவுலாம் எல்லாம் இருப்பாங்க பொது அறிவு கேள்வி எல்லாம் இருக்கும் அதுல அது கேள்வி இருக்கும் பொது அறிவு சரி எப்படி பாஸ் பண்ணாங்கன்னு ஒரு கேள்வி நம்ம வருவாங்க இல்லையா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் முன்னாள் சபாநாயகர் ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காரு நான் ஆல்ரெடி சொல்லிக்கிட்டு இருக்கேன் பிஜேபோட பி டீமாக டிஎம்கே தான் செயல்பட்டு இருக்கு அப்படிங்கறத அதுக்கு பாருங்க கையில வந்து உதாரணம் கிடைச்சிருக்கு அங்க மத்தியில வந்தாங்க இங்க வெள்ளத்துல பாதிப்பு எவ்வளவு ஏற்பட்டு இருக்குன்னு பாக்குறதுக்காக ஆய்வு செய்யறதுக்காக அவங்க டிஎம்கே அரசுக்கு சான்று கொடுத்துருலாங்க அதான் அதுக்கான ரகசிய உறவுக்கான அந்த கள்ள உறவுக்கான சான்று அதுதான் இருக்காரு அவர் ஓ ஓஹோ கொடநாடு கொலை வழக்கு இருக்குல்ல அதில் வந்து மேத்யூ அப்படிங்கிற பத்திரிகையாளர் வந்து என்னைய தொடர்பு படுத்தி பேசுகிறாருன்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர் மேலே அவதூறு வழக்கு போட்டிருந்தாரு அந்த வழக்கில் நான் சாட்சியம் அளிக்க நேரில் வந்து வர முடியாது எனக்கு விளக்கு கொடுங்கன்னு சொல்ல தனி நீதிபதி வந்து விளக்கு கொடுத்துருந்தாரு மேத்யூ வந்து இதில் மேல்முறையீடு போயிருந்தாரு இல்லை அப்படிலாம் கொடுக்கக்கூடாது அவர் நேரில் வரணுன்ட்டு இப்போ வந்து திரும்ப வந்து மேல்முறையீடுல அவர் வந்து ஆஜர் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ ஒரு நாள் ஆஜர் ஆவார் அப்படிங்கிறதா எடப்பாடி எடப்பாடி அதேமாதிரி அவர் தான் வழக்கு போட்டுருந்தாரு இப்போ கடைசியில் அவரே நீதிமன்றத்துக்கு போன நிலைமை ஏற்பட்டுருச்சு எடப்பாடிக்கு ஆமாம் இன்னொரு வழக்கு வந்து இன்னைக்கு நீதிமன்றத்தில் வந்து தோனி இருக்கார்ல சிஎஸ்கே கேப்டன் அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு ஐபிஎஸ் அதிகாரி சம்பத் குமார்ங்கிறவர் அந்த சூதாட்டம் நடக்குதுங்கிற தொடர்பாக ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டு இருந்தாரு விசாரிச்சு அந்த அறிக்கையில தோனிக்குமே அந்த சூதாட்டத்துல தொடர்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு அந்த டைம்ல வந்து அவர் வந்து அவதூறு வழக்கு போட்டிருந்தாரு தோனி அந்த வழக்குலையுமே தீர்ப்பு வந்திருக்கு அதில் பதினைந்து நாள் சிறை தண்டனை சம்பத் குமாருக்கு வந்து பிரீச் இருக்கு நீதிமன்றம் மேல்முறையீடுக்கு போகலான்னு சொல்லிட்டு இப்போ ஒரு முப்பது நாள் நிறுத்தி வச்சிருக்காங்க அந்த தண்டனையை தோனி ரசிகர் எல்லாரும் வந்து இருக்காங்க தோனியை கூல் எவ்வளோ கூலாக ஹேண்டில் பண்ணி வழக்க விண்முடியிருக்காரு பாருங்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க ஆமா இன்னொருத்தர் வந்து பல் பல் பிடுங்கினார்ல பல்வீர் சிங் பல்வீர் சிங் அம்பா சமுத்திரத்தில் அவர் வந்து கோர்ட்டில் ஆஜராக இருக்காரு நெல்லை நீதிமன்றத்தில் குற்றவியல் நீதிமன்றத்தில் சிபிசிஐடையும் இவங்க மாறி மாறி வாதம் வச்சுட்டு இருக்காங்க தமிழ்நாடு அரசு காப்பாற்ற ட்ரை பண்ணாங்களே ட்ரை பண்ணாங்க இப்போ பல்வீர் சிங் இல்லை இப்போ வழக்கு போகிற பாதையை பார்த்து தான் நமக்கு ஆக்சுவலி தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுவாங்க ஆரம்பத்தில் காப்பாற்றுற மாதிரி இருக்கும் ஆனால் போக போக செந்தில் பாலாஜியோடைய வழக்கு தான் கை விட்டுருவாங்க பாவம் அவரு செந்தில் பாலாஜியை கை விட்டுட்டாங்களா என்ன இப்படிதான் சொல்றாங்க விவரம் தெரிஞ்சவங்க அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க டிஎம்கே ஓட இதுமே என்னன்னா பண்ணிருக்கணும்ல என்ன பண்ண முடியும் நீதிமன்றம் அவர் அது செந்தில் பாலாஜி தரப்பு கேட்கறாங்களா எங்க அண்ணன் இவ்வளவு நாள் உள்ள இருக்காரு என்ன பண்ணாங்க டிஎம்கே கவர்மெண்ட்ன்றத பத்தி அவர்தான் என்ன சொல்றாங்க டிஎம்கே மேல இருக்கவங்க அதான் இலாக்கலாம் அமைச்சர் வச்சிருக்கோம்ல அதுக்கு தாண்டி வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க அமைச்சர் சம்பளம் எல்லாம் உள்ள போய் கொடுத்துருவாங்க சம்பளம் எல்லாம் கரெக்டா போகும் இலாக்கல அமைச்சர் சம்பளம் தேவையான சம்பளம் போகும் அவருக்கு மட்டும் போகுதுப்பா இங்க மூணு நாலு பிஏ இருப்பாங்க அவருக்கு அவங்களுக்கு எல்லாம் சம்பளம் போயிருந்தாங்க வேலை இல்லாம சம்பளம் கொடுக்குறதா கவர்மெண்ட் யாராவது வாங்குறோம் சம்பளம் அங்கேயும் கவர்ல போட்டு உள்ள கொடுப்பாங்களா உள்ள உள்ள வச்சுக்கிட்டேன் போடுவாங்க எல்லா பக்கமும் அதெல்லாம் பழங்கால அவங்களால யூஸ் பண்ண முடியாது எட்டி கூட இருக்காது சரி இன்னொரு பக்கம் என்னன்னா அந்த மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் தொகை வழங்க போறோம்னு சொல்லிருந்தாங்க தமிழ்நாடு அரசு ஆறாயிரம் ரூபாய் ரொக்கமா கொடுக்க போறோம் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தாங்க அந்த நான்கு மாவட்டங்கள் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் திருவள்ளூர் தகுதியும் தகுதி வாய்ந்த அப்படின்னு அப்பயும் சொல்லி இருந்தாங்க யாராவது டாக்ஸ் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க வந்து அந்த ஃபார்ம் ஃபில்ல வாங்கி குடுக்கணுமா அதற்கும் ஆய்வு பண்ணி கொடுப்பாங்களாம் ஏன் டாக்ஸ் கட்டுறவங்க வீட்டுல எல்லாம் பாதிப்பு அடைஞ்சிருக்காதா உங்க வீட்டுல வந்து இவங்க டாக்ஸ் கட்டிருக்காங்க வீட்டை விட்டுட்டு போயிடணும்னு வெளில வந்து நடக்குமா

ரூபாய் இது வந்து ஒரு இது ஒரு விழா விழா வச்சு கொடுக்குறாரு முதல்வர் இன்னொரு இந்த ஆறாயிரம் ரூபா வந்து ரொக்கமாக கொடுக்கக்கூடாதுன்னு நீதிமன்றத்தில் சில வழக்குகள்லாம் போட்டிருந்தாங்க அதில் நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா மக்கள் யாரும் பேங்க்கில் போடுங்கன்னு கேட்கல இன்னொன்று மக்களுக்கு நேரடியாக பணம் போய் சீக்கிரமாக சேரணும் தாமதம் ஏற்பட்டக்கூடாது அதனால் ரொக்கமாகவே அரசு கொடுக்குறபடி கொடுத்துக்கலான்னு வந்து சொல்லி தமிழக அரசு தான் விரும்புது ரொக்கமாக கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படின்னு அது ஏங்கிறது புரியும் உங்களுக்கு நிச்சயம் வந்து புரியும் இன்னொரு பக்கம் என்னென்னா இன்றைக்கி வந்து அமைச்சர் கே என் நேரு திருச்சியில ஒரு விழாவில கலந்துகிறாரு அதுல வந்து இந்த புரோகிதர்கள் வந்து ஏதோ யாகனா பண்ணிட்டு இருக்காங்க ஏதோ பூஜை பண்ணிட்டு இருக்காங்க சீக்கிரம் பண்ணுங்க அப்படின்னு இருக்காரு கே என் நேரு இந்த புரோகிதர்களை பார்த்து சரி உடனே அடுத்த சிஎம் நீங்க தான் அப்படின்னு சொன்ன உடனே ஐயோ பதட்டமட்டரு அமைச்சு போயிரும்பாலே சீக்கிரம் கூட்டம் குரல் வருது நீங்க மகேஷ் தானே அப்படின்ட்டு உள்ளரசியல் உள்ள அப்ப சரி இன்னொரு பக்கம் அந்த திமுக பத்தி பேசும்போது கோவையில அந்த மாநகராட்சி கூட்டம் நடக்கும்ல அதுல வந்து சி தீவிரமா பல விஷயங்களை பத்தி பேசிட்டு இருக்கும் போது நாற்பத்தி ரெண்டாவது வார்டு கவுன்சிலர் திமுக கவுன்சிலர் பிரவீன் ராஜுங்கிற ஒரு பேஸ்புக் பார்த்துட்டு இருக்காரு அதை நம்ம ரிப்போர்ட்டர் வந்து படம் புடிச்சிட்டாரு இதுதான் மாநகராட்சி கூட்டத்துல திமுக கவுன்சிலர் பண்ணிட்டு இருக்காங்களாங்கிற இது வந்து சமூக வலைதளத்துலயும் பேசலாம் திமுக ரேட்டன்னு பாரட்டும் அத எங்க திமுகராவது ஃபேஸ்புக் தான் பார்த்தாரு இதே பிஜே பக்கத்து மாநில படம் என்ன பாத்துருக்கா பாத்தாங்க வெளியே ரோல கூட சொல்ல முடியாது சட்டமன்றத்துல என்ன பாத்தாங்க அப்படின்னு வந்து சொல்ல முடியாது அதோட அதுவே தப்பு தான் ஃபேஸ்புக் பாக்குறது சரி ஓகே ஆனா பசுமை தீர்ப்பாயம் ஒரு விஷயத்தை பார்த்ததுனால அந்த பகுதி மக்களுக்கு ஒரு நல்லது நடந்துகிட்டு இருக்கு இன்னொரு பகுதி மக்களுக்கு நேற்று வந்து நான்கு திறப்பு ஆஜராகி எல்லா விளக்கம் கொடுத்துட்டு இருந்தாங்க ஒன்னொரு தமிழ்நாடு அரசு இன்னொன்று வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இன்னொரு பக்கம் மீனவர்கள் இன்னொன்று வந்து சிபிசிஎல் சிபி நம்ம மீனவர்கிட்ட பேசுறப்ப சிபிசிஎல் ரொம்ப கடனில் தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு தான் வந்து அவங்க சொல்றாங்க ஏன்னா எந்த விதமான பாதுகாப்பு உபகரணங்களும் அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து கொடுக்கப்படலை மீனவர்கள் தரப்பு வந்து வாதிட்டு என்ன சொன்னாங்கன்னா இப்போ இன்னும் வந்து கூலிக்கு ஆள் பிடிச்ச தான் பண்ணிட்டு இருக்காங்க சிபிசிஎல் அந்த நிறுவனத்தை வந்து சேர்ந்தவங்க அதே மாதிரி எந்த விதமான பாதுகாப்பு ஒவ்வொருன்னு கொடுக்கப்படல விரும்பியில தான் அல்ல வைக்கிறாங்க அந்த ஆயில இந்த சிபிசிஎல் அதிகாரிகள் வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையான வார்த்தையே அந்த மின்னல் தரப்பு வந்து வச்சுருக்காங்க ஏன்னா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல இப்போ அவ்வளோ பெரிய ஆற்றுல கடலில் போய் கிடக்குதான் நம்ம குளிக்கிற மக்க வச்சு ஆயில் இருந்து மொண்டு வந்து ஊற்றணும்னா எத்தனை மொண்டு ஊற்ற முடியும் அந்த கப்பல்ல இருந்து என்ன கசிஞ்சபேயாவது வாலியில ஊற்றுறாங்க இவங்க மக்களை ஊற்றிட்டு மக்களை ஊத்துறாங்க இன்னொன்று வந்து பேப்பர் இருக்கும்ல அதை எடுத்து ஆத்துல போட்டு அதில் வச்சு இது பண்றேன் இல்லை எத்தனை முடியுதுன்னு தெரியல ஆனால் அந்த தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா நீங்க டிசம்பர் பதினேழுக்குள்ளார எல்லாத்தையும் முடிச்சிடணும் அப்படின்ட்டு இருக்காங்க ஒரு நாளாக இருக்கு ஆனால் இவங்க போற வேகத்தில் போனா அது எப்படி ஆத்துல வந்து ஆனால் என்ன சொல்றாங்க சிபிசி எழுதி வரைக்கும் ஒரு ஏழாயிரம் லிட்டர் எடுத்துருக்காங்களாம் ஆறுங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் ஏழாயிரம் லிட்டர் எடுத்து பேசுறாங்க அதுலேயுமே பல சந்தைகள் இருக்கிறதா மீனவர்கள் சொல்றாங்க அது எப்படிங்க ஏழாயிரம் லிட்டர் துணிய வச்சு இது உணவு வச்சு மக்கள் வச்சு எப்படி ஊற்ற முடியும் மாய்ச்ச வச்சு எடுத்து எப்படி எடுத்தாங்க அதிநவீன கருவிகள் வருது வருதுன்றாங்க எப்போ வரும் முதல்ல எனக்கு ஒரு விஷயம் இந்த கவர்மெண்ட்ல எனக்கு புரியவே இல்லை ஏஐ பத்தி பேசுறாங்க இப்போ வந்து அந்த பாதுகாப்புலயே ஏஐ எல்லாம் வந்துருக்கு சூல வச்சு உள்ள போட்டுட்டு போயிட்டு இருக்காங்க அதே மாதிரி ஏதோ பெரிய டெக்னாலஜி மேட் இன் இந்தியா சொன்னாங்க சரி ஆத்துல என்ன கலந்துருச்சுப்பா அது எந்த நிறுவனம் பொதுத்துறை நிறுவனம் மத்திய அரசு நிறுவனம் தான் அதை அகற்றணும்னா குளிக்கிற மக்க வச்சு இருக்காங்க ஏதாவது டெக் ஏதாவது பேசுறது வந்து செய்யறதுக்கு ஏதாவது ஒரு இது இருக்கா ஒற்றுமை இருக்கா எல்லாமே பெரிய முரணா இருக்கு

ஜனநாயகத்தின் தாயை நீங்க சொல்றதா இவங்க புது மாடலா இருக்கும்னு நினைக்கிறேன் ஜனநாயக இது என்ன மாடல் புது ஜனநாயக மாடல் போல இன்னொரு விஷயம் நம்ம இந்த எண்ணூர்லாம் பத்தி பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து இந்த நோய் பரவல் வந்து இந்த வெள்ள பாதிப்புக்கு அப்புறம் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம் இப்போ வந்து ஒரு புதிய வகை தொற்று வந்து கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க நிறைய காய்ச்சல் கேசஸ் வந்து அட்மிட் ஆகிட்ருக்கான் இப்போ தமிழ்நாட்டில் கேரளாவில் வந்து கொரோனா ஒரு பக்கம் வந்து இரநூத்தி முப்பது முப்பது பேர்கிட்ட வந்து ஒரு நாளில் அட்மிட் ஆகிருந்தாங்க ஆயிரம் பேருக்கு மேலே சிகிச்சை இருக்காங்க அந்த ஐயப்ப பக்தர்கள் போய்ட்டு எல்லா பக்கமும் ட்ராவல் பண்ணுறதுனால பரவுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு எச்சரிக்கையுமே விடுக்கப்பட்டிருக்கு இப்போ தமிழ்நாட்டிலையும் கொஞ்சம் அதிகமாகிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத பற்றி கேட்கும்போது மாசு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா சோதனையை வந்து நாங்கள் அதிக இருக்கோம் காய்ச்சல் வந்து வரவங்களுக்கான சோதனையை இப்போ இருநூத்தி அறுபத்தி நாலு பேருக்கு வந்து சோதனை பண்ணோம் அதில் எட்டு பேருக்கு வந்து புதிய தொற்று ஏற்பட்டிருக்கு ரெண்டு பேர் சென்னையில் இருக்காங்க ஆனால் லேசான பாதிப்பு தான் காய்ச்சலாக இருந்தாலும் சரி சளி இருமல் எல்லாமே வந்து ஒரு மூன்று நான்கு நாட்கள் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு இன்னொன்னு ஏஐ பற்றி பேசுனீங்கல்ல புத்தீன் இருக்கார்ல புத்தீன் வந்து புத்தீன் கூட பேசிகிட்டு இருக்காரு ஏற்கனவே அவர் இல்லை இல்லை பல பாடி டபுள் இருக்கு அவர் வர மாட்டார் வெளியில வேற ஆட்கள் தான் வருவாங்க அவர மாதிரி இருக்கிறவங்கலாம் சொல்லிட்டு இருந்தாங்க இப்ப பப்ளிக்கோட உரையாடுறாரு ரஷ்ய அதிபர் பப்ளிக் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றாரு அந்த கேள்வி வந்து ஒரு கேள்வி மட்டும் இப்போ வேற ஒருத்தர் கேட்பாருங்கும் போது பக்கத்துலேயே புத்தினே வந்து கேக்குறாரு ஓ பார்த்தா ஏஐ இந்த ஸ்க்ரீன்ல புத்தின் அந்த ஸ்கிரீன்ல ஏஐ புத்தின் அவர் கேட்கிறாரு ஏயில டேஞ்சர்லாம் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு அதுக்கு ஒரு விரிவான பதில் சொல்றாரு அது கேக்குறது ஏஐ ஏஐ புத்தின் வந்து ஒரிஜினல் புத்தீன் கிட்ட கேக்குறாங்க அதுக்கு புத்தீன் என்ன சொல்றாருன்னா நீங்க அதுக்கு பத்தி விரிவா பதில் சொல்றாரு ஃபர்ஸ்ட் ஒரு கமெண்ட் பண்றாரு அதுல என்ன சொல்றாருன்னா என்னைய மாதிரி ஒரு ஆள் தான் இருக்கணும் என் வாய்ஸ்ல ஒரு ஆள் தான் பேசணும் நான் பாக்குற முதல் டபுள் நீங்கதான் என்னோட பாடி டபுள் நீங்க தான் அப்படின்னு ஏ கிட்ட சொல்லி இந்த உலகுக்கு எனக்கு பாடி டபுள் இல்லைங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி விட்டுருக்காரு பேசி விட்டுருக்காரு இப்போ நம்ம மோடி இதெல்லாம் அப்படின்னு கேள்விதான் பிடிக்காதே எல்லா தான் சொல்றேன் நம்ம கேட்டா தான் பிடிக்காது ஏ உருவாக்கி அந்த மோடியே கேள்வி கேட்டு இந்த மோடி ஒரிஜினல் மோடி பதில் சொன்னாலும் அதை பார்த்தா நம்ம கண் கூடுல பாக்கலாம்ல அதுக்கு கூட வாய்ப்பு தெரியல இல்ல ஏன்னா அவர் கேள்வி பிடிக்காது இல்லப்பா அவரு ஆக்சுவலி சினிமா நடிகர்கள் கேட்டா அவருக்கு பிடிக்கும் ஏன் அக்ஷயெலாம் இன்டர்வியூ வாங்கியிருக்காரு இப்போ கூட கங்கனா கூட ஒரு விஷயத்தை கொடுப்பாங்க சினிமா கேட்பாங்க இல்ல கங்கனா என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா இந்த ஸ்மிருதி இராணி வந்து மாதவிடாய் பிரச்சனைக்கு ஊதியத்துடன் கூடிய விடுமுறை அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க அது ஒரு இயல்பான விஷயம் அது ஒரு குறைபாடு கிடையாது அப்படின்னு பேசியிருந்தாங்க அதுக்கு கங்கனா ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க இன்னும் சிலர் வந்து ஆதரவு தெரிவிக்கல தான் செய்தி ஆமா இன்னும் இது வந்து ஒரு விவாதமா மாறி இருக்கு அவங்க கங்கனா ஆதரவு தெரிவிப்பாங்க ஏன்னா பாதுகாப்பு கொடுத்துருவாங்க பாதுகாப்பு மேலே என்ன அவங்களுக்கு ஒரு இன்னும் சில வருது அதாவது ஃப்ரம் ஹோம் கொடுக்கலாம் பெண்கள் நம்ம முன்னேறி முன்னேறி ஒவ்வொரு பொசிஷனுக்கு வரும் இதுக்கு லீவுன்னா நிறைய பேர் வேலைக்கு எடுக்கிறதுக்கு யோசிப்பாங்க அதனால ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது வருது சில பேர் வந்து லீவ் கொடுக்கலாங்கிற மாதிரி அது ஒரு விவாதமா சோசியல் மீடியால மாறி இருக்கு இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா இது ஸ்மிருதி இராணி சொல்றாங்க இது இயல்பான விஷயம் இயற்கையான விஷயம் பீரியட்ஸ் அப்படிங்கிறது அப்போ வந்து ஏன் அவங்கள வீட்டை விட்டு வெளியே தள்ளி வைக்கணும் ஏன் கோயிலுக்குள்ள அனுமதிக்க அனுமதிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய விவாதமாக மாறிட்டு இருக்குது அதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டாங்களே வீட்டுலயே விட மாட்டாங்க அதுக்கு அதை பத்தி பேச அது முடியாது அதை பத்தி நாங்க பேச மாட்டோம் வேற ஏதாவது கேள்விகளும் நாங்க பேசுறோம் ஓகே இதை பத்தி பேசுறோம் அவார்டு இப்போ கொடுத்துடலாம் அதுக்கப்புறம் வேணா நம்ம ஸ்ட்ரீட்ஸ் படிக்கலாம் அரசியல் இதெல்லாம் சாதாரணமா யாருக்கு நீங்க வந்து அவார்டு போலாம் அவார்டு ஜிக்கு நேரத்தை கொடுத்தாச்சு இன்னொரு இன்னொரு ஜி டூ ஜியில இன்னொரு ஜி இருக்காரு சின்ன ஜி கொடுத்துடலாம் அமித்ஷாவுக்கு இங்க இவ்வளவு பெரிய மேட்டர் நடந்துகிட்டு இருக்கு எல்லா சர்வதேச அரசியல் பார்வையாளர்கள் சர்வதேச அந்த நியூஸ் எல்லாருமே இதை பத்தி கவர் பண்ணிட்டு இருக்காங்க ஆனா பேச வேண்டிய அமித்ஷா இது வரைக்கும் வாயை திறக்காம இருக்காரு உள்துறை அமைச்சர் அவர் வந்து ராஜஸ்தான்ல போய் தகிடதா தித்தோம்

தேமுதிக ஆட்சி நிச்சயம் பிரேமலதா ஜெயகாந்த் பதற்றத்தில் சீமான் சரத்குமார் சசிகலா நோட்டா மற்றும் பாஜக அதில் கூட வராத எம்பி எஸ் ஆர் பார்த்திவனையும் சஸ்பெண்ட் செய்துள்ளனர் கனிமொழி இன்று அவர் அவைக்கு வந்திருந்தால் அவரும் அரசுக்கு எதிராக குரல் கொடுத்திருப்பார் தானே தான் அவரையும் சஸ்பெண்ட் செய்தோம் அட்வான்ஸ் புக்கிங்ல போயிட்டு இருக்காங்க இனிமே இப்படிதான் வீடு கட்டணும் போலன்னு சொல்லிட்டு இந்த நடு ரோட்ல தூணு மேல வீட கட்டியிருக்காங்க மெட்ரோ ஸ்டேஷன்ல எப்படி மேல பாலம் கட்டுறோம் அவங்களோ அந்த மாதிரி வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க பஸ் பக்கத்து சீட்டு பாட்டி பாவம் இந்த வயசுலயே கண்ணும் தெரியாம காதுங்காம இருக்கான்னு கண்ணாடி போட்டிருக்கேன் ஆமா டூ டீவர் எப்படி இருக்காங்கறதுனால அதை கிண்ட்யூ பண்றான் வயசானவன்னு ஓகே நிரவணி அடுத்து அவார்டு உள்ள திருப்பி முடிஞ்சா ஓகே நன்றி வணக்கம் முக்கியமா நீங்க என்ன நினைக்கிறீங்க கருத்தூர் பகுதியில சொல்லுங்க நாடாளுமன்றத்துல எவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு உம்